உள்ளூர் செய்தி முதல் சர்வதேச செய்தி வரை உடனுக்குடன் அறிந்திட இணைந்திருங்கள் உங்கள்
NEWS TAMIZH செய்திகளுக்காக தலைமை நிருபர் ராஜேஸ்வரி.
வருகின்ற தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய எழுச்சிமிகு கூட்டத்தினுடைய தலைவர், பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாவட்ட தலைவர் அன்பு சகோதரர் அஸ்வின் குமார் அவர்களே, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தெற்கு மாவட்ட செயலாளர், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அன்பு தம்பி அலெக்சாண்டர் அவர்களே, முன்னாள் அமைச்சர் என்னுடைய நண்பர் மதிப்பிற்கு மரியாதைக்குரிய அப்துல் ரஹீம் அவர்களே, முன்னாள் அமைச்சர் மேற்கு மாவட்ட கழகத்துடைய செயலாளர் PV Ramana அவர்களே, திருவேற்காடு சீனிவாசன் அவர்களே, பாரதிய ஜனதா கட்சியின் மாநில துணைத் தலைவர் அண்ணன் சக்கரவர்த்தி அவர்களே, அங்கே இருக்கிற தாமரை ஏரியை பார்த்தோம். அங்கே உள்ள சிப்காட்டில் உள்ள எல்லா கெமிக்கல்ஸும் அந்த பகுதியிலே வந்து விழுந்து அந்த பகுதி சிறு குழந்தைகளுக்கு கேன்சர், அந்த பகுதியிலே வாழ்கின்ற பெண்களுக்கு கர்ப்பம் தரிக்க முடியாமல் இன்றைக்கு நிறைய ஒரு மிக மோசமான ஒரு சூழ்நிலையில் போய்கொண்டிருக்கிறோம். பள்ளிப்பட்டு அருகே 40 பேர் அந்த தண்ணீரை குடி ஆவடி ரஹீம் எம்எல்ஏ அலெக்ஸ். ஆனால் அவர்கள் கடந்த கால ஆட்சியில் இருக்கும்போது இந்த பகுதி நல்ல முறையில் இருந்தது, தண்ணீர் தட்டுப்பாடு இல்லாமல் இருந்தது. இந்த 4.5 ஆண்டு காலத்தில் இப்பொழுது குடிப்பதற்கு கூட தண்ணீர் இல்லை. ஆனால் தண்ணீர் வசதிக்காக 10,000 கோடி ரூபாய் நாங்கள் ஏற்பாடு செய்தோம் என்று தன்னுடைய தேர்தல் அறிக்கையிலே சொல்லியிருந்தார்கள். ஒரு சிறு துரும்பை கூட எடுத்து போட முடியவில்லை.
இந்த பகுதியில் விவசாயிகள் என்ன பண்ணுகிறார்கள்? ஒன்றியந்தோறும் தானிய கிடங்குகள் அமைப்போம் என்று சொன்னார்கள். எதையும் செய்யவில்லை. இன்னைக்கு காலையில் நடந்த அம்மையார் குப்பம் கூட்டத்திலே அந்த ஊர் மக்கள் சொன்னார்கள், எங்களுடைய பள்ளிக்கூடங்களிலே வசதிகள் இல்லை, கட்டிடங்கள் வசதி சரியாக இல்லை. ஆனால் அந்த வீடியோவில் பார்த்த கல்வி அமைச்சரோ எல்லாம் வறுமையான அடையாளம் இல்லை, இது பெருமையின் அடையாளம் என்று சொன்னார். என்ன பெருமை தெரியுமா? பள்ளிக்கூடத்து வாசல்ல கஞ்சா விற்கிறது. கஞ்சா போதைப் பொருள் மட்டும் விற்கிறது இல்லை, இன்னொன்று லேட்டஸ்டாக வந்திருக்கு, பெத்தமெட்டினா அமைச்சு தெரியுமா? மெத்த பெட்டமை அலசுக்கும் தெரியாது, ஒட்டா தானே தெரியும். மெத்த பெட்டமை. இப்படி எல்லாமே நாகரிகமான முறையில் தான் இந்த போதைப் பொருட்கள்லாம் வந்துட்டு இருக்கு. தண்ணி குடிப்பதற்கு தண்ணீர் இல்லை. மழை வெள்ளத்தால் 4000 கோடி ரூபாய் செலவழித்தோம் என்று சொன்னார்கள். ஆனால் இந்த பகுதியில் குண்டும் குழியுமாக இருக்கிறது. அவ்வளவு மோசமான சூழ்நிலையில் ஆரம்ப சுகாதாரம் மருத்துவர்கள் இல்லை. ஆனால் அங்கு பாம்பு கடிக்கு மருந்துகள் இல்லை. ஆனால் கடந்த ஆட்சியில், அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் அண்ணன் எடப்பாடி அவர்கள் முதலமைச்சராக இருந்த நேரத்தில் 11 மருத்துவக் கல்லூரிகளை இந்த தமிழ்நாட்டில் பெற்றுத் தந்தார். 11 மருத்துவக் கல்லூரிகளை பெற்றுத் தந்தவர் அண்ணன் எடப்பாடி அவர்கள். அதை கொடுத்தவர் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். இந்த 4.5 ஆண்டு கால ஆட்சியில் எங்கேயாவது ஒரு இடத்தில் ஒரு மருத்துவக் கல்லூரி நீங்கள் திறந்திருக்கிறீர்களா? இல்லை. இல்லை, அரசு மருத்துவக் கல்லூரியில் ஏதோ இன்றைக்கு இடங்கள் நிரப்பப்பட்டிருக்கிறது.
இது போன்ற நிகழ்வுகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள newstamil.comக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கீழே உள்ள பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க. உடனுக்குடன் அறிந்திட இணைந்திருங்கள் உங்கள் newstamil.com உடன்.